பாம்பு, தேளு, பூரான், நட்டுவாக்காளி இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுப்பில் தீ எரியும் பொழுது கரண்டை கொண்டு போய் தீ மேலே வச்சிங்கன்னா இது திரவமாக மாறிடும். குழந்தைகள் எடுத்து சாப்பிடக்கூடாது விஷம். குழந்தைகள் கண்ணில் படாமல் வைக்கணும். குழந்தைகளுக்கு ஒரு வேளை ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு புரிஞ்சுக்கிற குழந்தையா இருந்ததுன்னா சொல்லி கொடுக்கணும். எளிமையான யோசனை யோசிச்சு பாருங்க. நம்ம தாத்தா பாட்டி எவ்வளவு எளிமையா பாம்பு விஷத்தை எடுக்கிறதுக்கு கல் தயாரிச்சிருக்காங்க. நல்லா மென்று எச்சில் கலந்து சாப்பிடணும். அப்புறம் கசப்பான பொருள் எது சாப்பிட்டாலும் விஷம் குறையுங்க. ஒரு கல் இருக்குங்க, அந்த கல்லை பாம்பு, பூரான், தேள் கடிச்ச இடத்துல கல்லை வச்சா போதுங்க, விஷத்தை உடனே உறிஞ்சிருங்க. விஷப்பூச்சி கடிக்கு இயற்கை வைத்தியம் பார்க்கலாம். பாம்பு, தேளு, பூரான், நட்டுவாக்காளி இந்த மாதிரி விஷப்பூச்சிகள் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பயப்பட தேவையில்லை. அதை எளிமையான முறையில் விஷத்தை நீக்க முடியும். அதுக்கு நாம் மூன்று விதமான வைத்தியங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, உள்ளுக்குள்ள என்ன சாப்பிடணும், உள் வைத்தியம். ரெண்டு, வெளி வைத்தியம். மூன்று, விஷத்தை உரியும் வைத்தியம். மூணு பார்க்க போறோம். முதல்ல விஷத்தை உரியும் வைத்தியம். ஒரு கல் இருக்குங்க, அந்த கல்லை பாம்பு, பூரான், தேள் கடிச்ச இடத்துல கல்லை வச்சா போதுங்க, விஷத்தை உடனே உறிஞ்சிருங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அந்த கல் என்னன்னு கேட்குறீங்களா? அந்த கல் நாமளே வீட்டில் செய்யலாம். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். விஷ முறிவு கல் எப்படி செய்யறதுன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு மயில் துத்தம் முப்பது கிராம் வாங்கிக்கோங்க, படிகாரம் முப்பது கிராம் வாங்கிக்கோங்க. இதை நல்லா பொடி பண்ணுங்க. மயில் துத்தம் முப்பது கிராம், படிகாரம் முப்பது கிராம், ரெண்டையும் வாங்கிட்டு வந்து நல்லா பொடி பண்ணி ஒரு கரண்டியில வச்சுக்கோங்க. அடுப்புல தீ எரியும் பொழுது கரண்டை கொண்டு போய் தீ மேலே வச்சிங்கன்னா இது திரவமா மாறிடும். இந்த திரவத்தை ஒரு கொட்டாங்குச்சி அதில் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா கல்லா மாறிடும். கல் தயார், கல் ரெடி. விஷ உறிஞ்சும் கல். இந்த கல்லை உங்க வீட்டில் எங்காவது ஒரு இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு வீட்டில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடணும், இந்த ஒரு கல் இருக்கு, இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைகள் எடுத்து சாப்பிடக்கூடாது விஷம். குழந்தைகள் கண்ணில் படாமல் வைக்கணும். குழந்தைகளுக்கு ஒரு வேளை ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு புரிஞ்சுக்கிற குழந்தையா இருந்ததுன்னா சொல்லி கொடுக்கணும். அதை தொடாத, சாப்பிடாத, இல்லை இன்னொரு குழந்தை சாப்பிட்டு இருந்தா பிடுங்கிட்டு எனக்கு இன்னும் தகவல் சொல்லுன்னு சொல்லி சொல்லி வைக்கணும். எந்த இடத்துல இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். திடீர்னு ஒரு வேளை பாம்பு, பூரான், தேள், நட்டுவாக்காளி கடிச்சிருச்சுன்னா அந்த கல்லை எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வச்சா போதுங்க, விஷத்தை கல் உறிஞ்சு விடும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த கல் ப்ரௌனா மாறிடும்.
அப்ப விஷம் உறிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். விஷத்தை உறிஞ்சிச்சுன்னா நம்ம பாதுகாப்பா இருக்கலாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்காதுங்க. எளிமையான யோசனை. யோசிச்சு பாருங்க, நம்ம தாத்தா பாட்டி எவ்வளவு எளிமையா பாம்பு விஷத்தை எடுக்கிறதுக்கு கல் தயாரிச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில பாம்பு கடிச்சா ஒரே ஒரு ஆப்ஷன் தான், நீங்க ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணணும், அவங்க வருவாங்க. நாட்டு வைத்தியர்கள் இப்போ யாருமே இல்லை, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டியாச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் போய் காப்பாற்றுற வரைக்கும் உயிர் தாங்கணும். விஷம் கொஞ்சம் வீரியமாக இருந்தால் போகிற வழியில் இறந்துருவாங்க. இப்படி இந்த விஷப்பூச்சிகள் கடிச்சு நிறைய பேர் இறந்துருக்காங்க. இந்த கல் என்னைக்கோ நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்சது. இதை நம்ம எல்லாரும் சொல்லி கொடுத்து எல்லார் வீட்லேயும் அந்த கல்லுடைய அருமை தெரிஞ்சிருந்தா எத்தனை உயிரை காப்பாத்திருக்கலாம். விஷமேறின கல்லை சுத்தமான பசும்பாலுல உள்ள போட்டுட்டா அந்த விஷம் பசும்பாலில் மட்டும்தான் வெளியே வருமாம். சுத்தமான பசும்பாலுக்குள்ள அந்த கல்லை போட்டு வச்சுட்டா, பிரவுன் கலரான விஷம் உறிஞ்சப்பட்ட கல்லை போட்டுட்டா கல்லில் உள்ள விஷம் பாலில் இறங்கிவிடும். இப்போ கல் சுத்தமாயிரும். கல்லை வெயில்ல வச்சுட்டு மீண்டும் பயன்படுத்தலாம். இந்த பாலை யாரும் குடிச்சிடக்கூடாதுங்க. பூனை குடிச்சிடக்கூடாது, நாய் குடிச்சிடக்கூடாது. பாவம், அது ஒருவேளை இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை அது மயக்கம் போடுறதுக்கோ அதுக்கு ஆபத்து வரக்கோ வாய்ப்பு இருக்கு. அந்த பாலை மண்ணு குழி தோண்டி உள்ள ஊற்றி மண்ணால புதைச்சிடணும். இந்த கல்லை எல்லோரும் செய்து வீட்டில் வையுங்கள். இதை பற்றி பிரச்சாரம் செய்யுங்கள், எல்லோருக்கும் சொல்லிக் கொடுங்கள். எவ்வளவு ஒரு சின்ன விஷயம், ஆனா ஒரு உயிரை காப்பாத்துமா இல்லையா? இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த மதுரையைச் சேர்ந்த திருமதி ஹேமலதா அவர்களுக்கு நன்றி. சரி, உள் வைத்தியம் பார்க்கலாம். உள் வைத்தியம் ரொம்ப சிம்பிளுங்க. மிளகு, தேங்காய், கசப்பு ஞாபகம் வச்சு. மிளகு, தேங்காய், கசப்பு. இந்த மாதிரி விஷக்கடி எப்பெல்லாம் கடிக்குதோ டக்குன்னு மிளகு எடுத்து வாயில போட்டு மென்னா போதுங்க. சொல்லுவாங்களா இல்லையா, நாலு மிளகு இருந்தா எதிரி வீட்லயும் சாப்பிடலான்னு. எப்பேற்பட்ட பழமொழி. மிளகை வாயில போட்டு மெல்லுங்க, விஷம் உடனே முறியும். தேங்காங்க, தேங்காய் துண்டு எடுத்து வாயில போட்டு மென்னு நல்லா எச்சில் கலந்து முழுங்கிருங்க, விஷம் முறிஞ்சிரும். தேங்காய் சாப்பிட்டா விஷம் முறியும், மிளகு சாப்பிட்டா விஷம் முறியும். ஆனா நல்லா மென்னு எச்சில் கலந்து சாப்பிடணும். அப்புறம் கசப்பான பொருள் எது சாப்பிட்டாலும் விஷம் குறையுங்க. பாவக்காய், வேப்ப இலை, வேப்பம்பூவு, சிறியானங்க, பெரியானங்க, இல்லை கீரை. நீங்க வேணா பாருங்களேன், இந்த பாம்பு விஷத்தை முறிக்கிறதுக்கு என்ன சாப்பிட சொல்றாங்க? சிறியானங்கா, பெரியானங்க. அது எவ்வளவு கசப்பா இருக்குது இல்லைங்களா? அது தேட வேண்டாங்க, அது உங்களுக்கு கிடைக்காது உடனே. ஆனா பாவக்காய் கிடைக்குமா? ஒரு வேப்ப மரம் கிடைக்குமா இல்லையா? கசப்பான பொருளை வாயில போட்டு மென்னா உங்களுக்கு கசப்பே தெரியலன்னா விஷம் உள்ள இருக்குன்னு அர்த்தம். கசப்பு தெரிஞ்சா விஷம் நீங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தருக்கு ஒரு விஷப்பூச்சி கடிச்சிருச்சு, அவருக்கு கசப்பான பொருளை கொடுத்து வேப்பலை மெல்ல சொல்லுங்க, கசப்பு தெரியுதான்னு கேளுங்க. ஆமா சொன்ன இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை வாயில போட்டு மெல்ல சொல்லுங்க, கசப்பா இருக்குமா? திடீர்னு கசப்பா இருக்குன்னு சொன்னாருன்னா உயிர் காப்பாத்தியாச்சுன்னு அர்த்தம். கசப்பே தெரியலன்னா இன்னும் விஷம் உள்ள இருக்குன்னு அர்த்தம். தேங்காய், மிளகு, கசப்பு, இது மூணும் தெரிந்து விட்டால் உள் மருந்து ரெடி. வெளி மருந்து விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், மஞ்சள், மருதாணி, நாலே பொருளுங்க. எல்லார் வீட்லயும் எப்பவுமே விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், மஞ்சள், மருதாணி வீட்டுக்குள்ள ஸ்டாக் இருக்கணும். ஒரு ஆபத்து காலத்துல விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், மஞ்சள், மருதாணி நாளை கலந்து அங்கே பூசினா போதுங்க, விஷம் முறியும். கால் ஆணிக்கு போடலாம், கால் வெடிப்புக்கு பயன்படுத்தலாம், எந்த புண்ணா இருந்தாலும் பயன்படுத்தலாங்க. விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், மஞ்சள், மருதாணி, நாலே நாலு விஷயம். இது வெளி பயன்பாடு. பாருங்க, வெளி பயன்பாட்டுக்கு ஒரு மருந்து, உள் பயன்பாட்டுக்கு மருந்து, கல் உரு அந்த விஷத்தை முறி உரியறதுக்கு ஒரு கல். இந்த மூன்று விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சா? இதை பள்ளியில காலேஜில் சொல்லிக் கொடுத்துருந்தா, நம்மளாம் தெரிஞ்சிருந்தா இன்னெல்லாம் இந்நேரம் நம்ம ஆரோக்கியம் வாழ்ந்திருக்கலாமா இல்லையா? புரிந்து கொள்ளுங்கள், இது எல்லாமே வேண்டுமென்றே நம்மிடமிருந்து மறைக்கப்பட்ட உண்மைகள். இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் சொல்றேன். தெரிஞ்சுக்கங்க, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்துட்டா இனிமேல் விஷப்பூச்சி கடித்து உயிரிழப்பதை நாம் தடுத்து அவர்களை காப்பாற்றலாம். வாழ்த்துக்கள். உங்களுக்கு கால் வலி இருக்கா, இடுப்பு வலி இருக்கா, முதுகு வலி இருக்கா, இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா, நிறைய பணம் செலவு பண்றீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. இதையெல்லாம் சரி பண்றதுக்காக நாம ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க. அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துற விஷயத்தை கத்துக் கொடுக்கறத விட நாங்க என்ன பண்றோம்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளரா மாத்துறங்க. நீங்களே சிகிச்சையாளரா மாறிட்டீங்கன்னா உங்க நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவதுதான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெறும் மூவாயிரம் ரூபாயில் இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, டியூரேஷன் ஜாஸ்தியா இருக்கு, சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையா சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த மூன்று விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனடாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல மூவாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.